அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் அடுத்த முப்பது நாட்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை எப்படி அமைய போகிறது, பக்காவா பிளான் போட்டு கட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் உச்சம் பெற்று வலம் வர போகிறார் ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமான சூரியன். மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் இரண்டரை தினங்கள் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். அது மட்டுமல்லாது சுக்கிரனும் உச்சம் பெற்ற அமைப்பில் இருக்கிறார். இப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படுவதோடு ராகு கேது பெயர்ச்சி என பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்தில் அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே வலம் வருகிறாருங்க ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு விரயத்தில் நுழைய போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த லாபஸ்தான சஞ்சார அமைப்பு உறுதியாகவே குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது சனி பகவான் முழுமையாக திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தை விட்டு விலகிவிட்டார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் இருந்தாலும் பெரிய அளவிலான சிரமங்கள் இனி ஏற்படாது. எனவே நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு திருக்கணிதத்தின்படி ராகு அஷ்டமத்தில் நுழைகிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆகஸ்ட் மாதத்தில் தான் நுழைய போகிறார். எனவே ராகு அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் பெரிய அளவிலான சிரமம் இந்த தருணத்தில் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சனியை ஒப்பிடுகையில் ராகு இவ்வளவு சிரமங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அதே போன்று தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார் மோட்சக்காரகரான கேது. இறுதி தருவாயில் தைரியஸ்தானத்திலும் பாக்கியஸ்தானத்திலும் வலம் வரக்கூடிய ராகு கேதுவால் நிறைந்த நன்மை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விரயத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் ஜென்மத்திற்குள் நுழைந்து பலம் பெறுகிறாருங்க. ஏற்கனவே நீச்ச நிலையில் பின்னோக்கி நகர்ந்த நிலையில் தற்போது ஜென்மத்தில் மீண்டும் பலம் பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது சூரியன் ஒன்பதில் வலம் வந்த நிலையில் ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலம் வரப் போகிறார். நிறைந்த மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் வக்ர நிவர்த்தி பெற்று அதீத பலத்துடன் ஒன்பதில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வர போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது வித்யா காரகரான புதன் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் வலம் வர போகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய புதன் இந்த மாதத்தின் இறுதியில் வலுவாக ஒன்பதிலிருந்து கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை அள்ளி கொடுப்பார். குருவுடன் இறுதி தருவாயில் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே அபரிவிதமான மாற்றம் இந்த வேளையில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பக்காவா பிளான் போட்டு எட்டி தூக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில்தான் வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் குடும்பத்தில் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். பெரும்பாலும் சுப காரியங்கள் காரிய தடையின்றி சிரமமின்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களை திட்டமிட்டு சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. புதிய முதலீடுகளை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் இதுவரை ஏற்பட்டு வந்த தடைகள் உறுதியாகவே விலகி இந்த தருணத்தில் எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடுவதற்கான யோகம் உண்டுங்க. எதிர்பாராத விரய செலவுகள் உறுதியாகவே சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் அதிகரிப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் செயல்படுவதால் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான நல்ல மாறுதல் உண்டு. சனி ராகுவின் இணைவு ஏற்பட்டாலும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல மாறுதல் மிக சிறப்பாக இந்த தருணத்தில் கைகூடுங்க. மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சாதகமாக அமைகிறது. பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவதால் பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து இந்த தருணத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கடகராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. சிறு முயற்சியிலே நல்ல வேலை வாய்ப்பு மற்றும் உத்தியோக ரீதியான சலுகைகளை பெறுவதற்கான யோகம் உண்டு. சிறு முயற்சி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் ஜீவனஸ்தானபதியாக வலம் வரக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்திற்குரிய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். துணிந்து இந்த தருணத்தில் உங்களுக்கு தெரிந்த தொழிலை துவங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அதில் எளிதில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. புதிய தொடர்புகளால் லாபம் அதிகரிக்கும். எளிதில் உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றம் உறுதியாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையிலும் எதிர்கால நலனை தீர்மானிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது துணிந்து மிக பெரிய அளவிலான முடிவுகளை எடுத்து செயல்படுவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்ல லாபம் இந்த தருணத்தில் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாக கலைத்துறையினருக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளுக்கு இந்த தருணத்தில் காலத்திற்கு ஏற்றவாறு சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் பெற முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. அடிப்படையான வசதிகளில் குறைவில்லாமல் முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் அடுத்த முப்பது நாட்கள் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே எவ்விதமான காரிய தடையுமின்றி சிக்கலுமின்றி உங்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது.